Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் வந்து காவேரிக்கு தனி கேபின் கொடுக்குறாரு. நீ சும்மா இருந்து போர் அடிச்சு நான் வீட்டிலே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ தாத்தா கிட்ட சொல்ல போறேன்றாங்க. காவேரி வந்து அதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாரு. ஃபேஷன் ஷோக்காக ஸ்பான்சர் கேட்டு ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. அஜய் வந்து அவங்கள காவேரி கிட்ட அனுப்புறாங்க. காவேரியை ஃபைவ் லேக்ஸ் ஸ்பான்சர் பண்றாங்க. அஜய் வந்து அந்த விஷயத்த விஜய் கிட்ட சொல்றாரு. விஜய் வந்து காவேரியை திட்டுறாங்க. காவேரி வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இங்க நிறைய மீடியாஸ் வருவாங்க, நம்ம ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குமரன் வந்து நிவின் கிட்ட வந்து அவ தச்ச சட்டை எல்லாம் காட்டுறாங்க. சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பாராட்டுறாரு. விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்ப விஜய்க்கு கால் வருது. கஸ்டமர் வந்து கிச்சன் ஸ்பேஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்கறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலோகேட் பண்ண ஸ்பேஸ்ல தான் பண்ண முடியும்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போனை வச்சிடுறாரு. காவேரி வந்து சொல்றாங்க, அவங்க ஒரு வீடு தானங்க கெட்டுவாங்க, அவங்க இஷ்டப்படி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ என்ன பத்து மாசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாங்க, ஒரு குழந்தை பிறக்க கூட பத்து மாசம் ஆகும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து ஷாக் ஆறாரு. உங்களுக்கு இல்லைங்க மத்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.